அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பு வணக்கங்கள். போன வாரம் ரீசனிங்கில் டைஸ் ப்ராப்ளம்ஸ் மற்றும் சில மேத்ஸ் ஷார்ட்கட் டெக்னிக்ஸ் பார்த்தோம். அதையெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வாரம் டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் இலக்கணத்தில் எதுகை, மோனை, இயைபு அந்த டாபிக் பார்க்க போகிறோம். இந்த டாபிக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சீர் அப்படின்னா என்ன, அடி அப்படின்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிடுவோம். இப்போ சீர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட எழுத்துக்கள் ஒன்று சேர்ந்த அமைப்பிற்கு பெயர் சீர். நாம் சீரை எப்பயுமே வார்த்தை அப்படின்னு குறிப்பிடுவோம். அடி இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்கள் அல்லது வார்த்தைகள் ஒன்று சேர்ந்த அமைப்பிற்கு பெயர் அடி. நாம் இதை நார்மலாக வரி அப்படின்னு சொல்லலாம். இப்போ மோனை அப்படின்ற டாப்பிக்கை ஃபஸ்ட்டு பார்ப்போம். மோனை முதல் எழுத்துக்கள் ஒன்றி வருவது மோனை. எடுத்துக்காட்டு, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இப்போ இந்த இதில் முதல் அடியில் 4 சீர், அதாவது 4 வார்த்தை, கற்க கசடற கற்பவை கற்றபின் அப்படின்ற 4 சீர் இருக்குது. இரண்டாவது அடியில் நிற்க அதற்கு தக 3 சீர்கள் இருக்குது. அப்போ இதில் மொத்தம் எத்தனை சீர்கள் இருக்குது? 7 சீர்கள் இருக்குது. இதில் முதல் அடியில் வர்ற 4 சீர்கள்லையுமே முதல் எழுத்து என்னவா இருக்குது? ககரம். அப்போ ககரம் முதல் அடியில் 4 சீர்லையுமே முதல் எழுத்து ஒன்றா தான் இருக்குது. அப்போ இதற்கு பெயர் மோனை. இப்போ மோனை எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படும். சீர்மோனை, அடிமோனை. இதில் அடிமோனை அப்படின்னா தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கல் தன்னையே கொல்லும் சினம். இப்போ இதில் முதல் அடி, இது இரண்டாவது அடி. இந்த அடியில் முதல் சீர், முதல் அடியிலையும் இரண்டாவது அடியிலையும் முதல் சீரில் முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கவாசி இதற்கு பெயர் அடிமோனை. அப்போ 2 அடிகளில் முதல் சீரில் முதல் எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா அதுக்கு பெயர் அடிமோனை. தா தா. அப்போ இதற்கு பெயர் என்னதுன்னா அடிமோனை.
அடுத்து சீர்மோனை. சீர்மோனை மொத்தம் 7 வகைப்படும். அதை அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வருவோம். சீர்மோனை அல்லது இணைமோனை. சீர்மோனை அல்லது இணைமோனை இது எல்லாமே இடத்தை வச்சு தான் சொல்லுவோம். அப்போ சீர்மோனை அல்லது இணைமோனை அப்படின்னா 1 2, அதாவது ஒன்றாவது சீர் இரண்டாவது சீர், இதில் முதல் எழுத்து ஒன்றி வந்திருந்துச்சுன்னா அதுக்கு பெயர் சீர்மோனை அல்லது இணைமோனை. எடுத்துக்காட்டு, கதங்காத்து கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வி. இதில் மொத்தம் 4 சீர் இருக்குது. ஆனால் முதல் 2 சீர்களில் முதல் எழுத்து ககரம் வந்திருக்கு. அடுத்த எந்த சீர்லையுமே என்ன வரல, ககரம் வரல. அப்போ முதல் 2 சீர்களில் மட்டும் முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கிற வாசி இந்த மோனைக்கு பெயர் சீர்மோனை அல்லது இணைமோனை, ரெண்டுமே ஒன்று தான். அடுத்து பொழிப்பு மோனை. 1 மற்றும் மூன்றாவது சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அதற்கு பெயர் பொழிப்பு மோனை. எடுத்துக்காட்டு, நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை. இதில் 4 சீர் இருக்குது. ஆனால் ஒன்றாவது சீர்லையும் மூணாவது சீர்லையும் நகரம் ஒன்றா வந்திருக்கு. மற்ற 2 சீர்லையும் எந்த எழுத்துக்களும் ஒன்றி வரல. அப்போ இந்த மோனை பொழிப்பு மோனை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்றாவது மற்றும் மூன்றாவது சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. அடுத்து ஒரு உ மோனை. 1 மற்றும் நான்காவது சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வந்திருந்துச்சுன்னா அதற்கு பெயர் ஒரு உ மோனை. எடுத்துக்காட்டு, அம்பொன் கொழுஞ்சி நெடுந்தேர் அகற்றி. அம்பொன் ஆ, நான்காவது சீரில் அகற்றி ஆ, இது ரெண்டும் ஒன்றா வந்திருக்கு. அப்போ 1 மற்றும் நான்காவது சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வந்திருந்தால் அதற்கு பெயர் ஒரு உ மோனை. அப்போ இந்த பாடலில் பயின்று வந்திருக்கிற மோனை ஒரு உ மோனை. அடுத்து கூழை மோனை. கூழை மோனை அப்படின்னா ஒன்றாவது இரண்டாவது மற்றும் மூன்றாவது சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வந்திருந்துச்சுன்னா அதற்கு பெயர் கூழை மோனை. கூழை மோனைக்கு எடுத்துக்காட்டு, அஹ்ய அகன்ற அறிவென்னாம் யார் மாட்டும். இதில் முதல் சீர்லையும் அகரம், இரண்டாவது சீர்லையும் அகரம், மூன்றாவது சீர்லையும் அகரம் வந்திருக்கு. ஆனால் நான்காவது சீரில் அகரம் வரலை. அப்போ இந்த பாடலில் பயின்று வந்திருக்கிற மோனை கூழை மோனை. 1 2 3. இந்த நம்பரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். கூழை அப்படின்னா 1 2 3. அப்போ இந்த பாடலில் வந்திருக்கிற மோனை கூழை மோனை. அடுத்த மோனை கீழ்கதுவாய் மோனை. கீழ்கதுவாய் மோனை அப்படின்னா 1 2 4வது சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வந்திருந்துச்சுன்னா அதற்கு பெயர் கீழ்கதுவாய் மோனை. எடுத்துக்காட்டு, சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க. இப்போ இந்த குறளில் முதல் சீரில் சோ வந்திருக்கு, இரண்டாவது சீர்லையும் சோ, மூன்றாவது சீரில் சோ வரல, நான்காவது சீரில் சோ வந்திருக்கு. அப்போ 1 2 4. அப்போ ஒன்றாவது சீர், இரண்டாவது சீர், நான்காவது சீரில் முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்க வாசி, இதற்கு பெயர் கீழ்கதுவாய் மோனை. அடுத்த மோனை மேற்கதுவாய் மோனை. மேற்கதுவாய் மோனையில் 1 3 மற்றும் நான்காவது சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கும், அதற்கு பெயர் மேற்கதுவாய் மோனை. எடுத்துக்காட்டு பாடல், செய்தக்க அல்ல செயக்கெடும் செய்தக்க. அப்போ சே முதல் சீரில் வந்திருக்கு, மூன்றாவது சீரில் வந்திருக்கு, நான்காவது சீர்லையும் வந்திருக்கு. இரண்டாவது சீரில் சே வரலை. அப்போ 1 3 4வது சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கிற வாசி இந்த மோனைக்கு மேற்கதுவாய் மோனை அப்படின்னு பெயர். அடுத்து முற்றுமோனை. முற்றுமோனை அப்படின்னா 1 2 3 4, அதாவது 4 சீர்கள்லையும் முதல் எழுத்து ஒன்றி வந்திருந்தால் அதற்கு பெயர் முற்றுமோனை. எடுத்துக்காட்டு பாடல், கற்க கசடற கற்பவை கற்றபின். இதில் ககரம் முதல் சீரில் வந்திருக்கு, இரண்டாவது சீரில் வந்திருக்கு, மூன்றாவது சீரில் வந்திருக்கு, நான்காவது சீர்லையும் ககரம் வந்திருக்கு. அப்போ இந்த பாடலில் பயின்று வந்திருக்கிற மோனை முற்று மோனை. இப்போ இதுதான் 7 டைப் மோனையில் இருக்கிற 7 டைப். இப்போ அடுத்து எதுகை. எதுகை அப்படின்னா இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. இப்போ இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு எது கை, நமக்கு எத்தனை கை இருக்குது? 2 கை இருக்குது. அப்போ இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை எனப்படும். எடுத்துக்காட்டுக்கு பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் இந்து, இங்கேயும் இந்து. அப்போ இரண்டாவது எழுத்து என்ன வந்திருக்கு? ஒன்றி வந்திருக்கு. அப்போ இதற்கு பெயர் எதுகை. அடி எதுகை. அடி எதுகை அதற்கு எடுத்துக்காட்டு, வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இப்போ முதல் அடியில் முதல் சீரில் இரண்டாவது எழுத்தும், இரண்டாவது அடியில் முதல் சீரில் இரண்டாவது எழுத்தும் இன் வந்திருக்கு. அப்போ இரண்டாவது சீர்லையும் இரண்டாவது அடியிலையும் முதல் அடியிலையும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருக்கிற வாசி இதற்கு பெயர் அடி எதுகை. அடுத்து சீர் எதுகை அல்லது இணை எதுகை. மோனை எதுகை எல்லாத்துலேயும் அந்த முதல் எழுத்துன்னு சொல்லுவோம் மோனை வந்தால், எதுகைனா இரண்டாவது எழுத்துன்னு சொல்லுவோம். மற்றபடி இந்த வார்த்தைகள் சீர் இணை அப்படின்னு வந்துச்சுனாலே நம்பர் நமக்கு ஞாபகம் இருக்கணும். அப்போ சீர்மோனை இணை மோனை அந்த இதில் நம்ம என்ன நம்பர் சொன்னோம்? 1 2. அப்போ சீர் எதுகை இணை எதுகைனாலும் 1 மற்றும் இரண்டாவது சீர்களில் மோனையாக இருந்தால் முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கும், இதில் எதுகை அப்போ இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருக்கும். அப்போ எடுத்துக்காட்டு, இன்மையுள் இன்மை விருந்தொரால். அப்போ முதல் சீரில் இன், இரண்டாவது சீரில் இன், மூன்றாவது சீரில் வரல. அப்போ முதல் சீர்லையும் இரண்டாவது சீர்லையும் இரண்டாவது சீர்லையும் இன் ஒன்றி வந்திருக்கு. அப்போ இதற்கு பெயர் சீர் எதுகை அல்லது இணை எதுகை. அடுத்து பொழிப்பு எதுகை. பொழிப்பு அப்படின்னு வந்துருச்சுனாலே நமக்கு நம்பர் ஞாபகம் வந்துடணும். பொழிப்பு அப்படின்னு சொல்லிட்டாலே 1 மற்றும் 3. அப்போ எதுகை எதுகை அப்படின்னு வந்துருச்சுன்னா ஒன்றாவது மற்றும் மூன்றாவது சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருக்கணும். அப்போ தோன்றின் புகழோடு தோன்றுக. அப்போ முதல் சீரில் இரண்டாவது எழுத்து இன், மூன்றாவது சீரில் இரண்டாவது எழுத்தும் இன். அப்போ இந்த எதுகைக்கு பெயர் பொழிப்பு எதுகை. அடுத்து ஒரு உ எதுகை. ஒரு உ அப்படின்னாலே நம்பர் நமக்கு ஞாபகம் வந்துடணும், 1, 4. அப்போ ஒன்றாவது மற்றும் நான்காவது சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருந்தால் அதற்கு பெயர் ஒரு உ எதுகை. இதற்கு எடுத்துக்காட்டு பாடல், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார். அப்போ முதல் சீரில் இன் வந்திருக்கு. அடுத்து இரண்டாவது சீரில் வரல, மூன்றாவது சீரில் வரல, நான்காவது சீரில் இரண்டாவது எழுத்து இன் வந்திருக்கு. இப்போ முதல் சீர்லையும் நான்காவது சீர்லையும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருந்தால் அதற்கு பெயர் ஒரு ஊ எதுகை. அப்போ இந்த நம்பரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம ரொம்ப சுலபமாக இந்த எதுகை மோனை இயைபை செஞ்சிடலாம். அடுத்து கூழை எதுகை. கூழை அப்படின்னாலே நம்பர் ஞாபகம் வந்துடணும், 1 2 3. அப்போ 1 2 மற்றும் மூன்றாவது சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை, அதாவது கூழை எதுகை. 1 2 மற்றும் மூன்றாவது சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அதற்கு பெயர் கூழை மோனை. இப்போ கூழை எதுகைக்கு எடுத்துக்காட்டு பாடல் பற்றுக பற்றற்றான் பற்றினை. இதில் இர், இங்கேயும் இர், மூன்றாவது சீர்லையும் இர். அப்போ முதல் மூன்று சீர்கள்லையுமே என்ன வந்திருக்கு? இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருக்கு. அப்போ இந்த பாடலில் கூழை எதுகை பயின்று வந்திருக்கு. அடுத்து கீழ்கதுவாய் எதுகை. கீழ்கதுவாய் அப்படின்னாலே நமக்கு நம்பர் ஞாபகம் வந்துடணும், 1 2 4. அப்போ 1 2 நான்காவது சீரில் இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருந்தால் அது கீழ்கதுவாய் எதுகை. இதற்கு எடுத்துக்காட்டு பாடல் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம். அப்போ முதல் சீரில் இரண்டாவது எழுத்து இல், இரண்டாவது சீரில் இரண்டாவது எழுத்து இல், மூன்றாவது சீரில் இல்லை, நான்காவது சீரில் இரண்டாவது எழுத்து இல். அப்போ இதில் வந்திருக்கிற எதுகை வந்து கீழ்கதுவாய் எதுகை. அடுத்து மேற்கதுவாய் எதுகை. மேற்கதுவாய்னாலே நம்பர் 1 3 4. அப்போ ஒன்றாவது மூன்றாவது மற்றும் நான்காவது சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருந்தால் அது மேற்கதுவாய் எதுகை. இப்போ எடுத்துக்காட்டு பாடல் நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது. அப்போ ஒன்றாவது சீரில் இரண்டாவது எழுத்து இன், இரண்டாவது சீரில் வரல, மூன்றாவது சீரில் இரண்டாவது எழுத்து இன், நான்காவது சீரில் இரண்டாவது எழுத்து இன். அப்போ இந்த எதுகைக்கு பெயர் மேற்கதுவாய் எதுகை. முற்று எதுகை. 1 2 3 மற்றும் நான்காவது சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருந்தால் அதற்கு பெயர் முற்று எதுகை. முற்று எதுகைக்கான ஒரு எடுத்துக்காட்டு பாடல் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு. அப்போ இதில் இரண்டாவது எழுத்து இப்பு, இரண்டாவது எழுத்து இப்பு, மூன்றாவது சீர்லையும் இரண்டாவது எழுத்து இப்பு, நான்காவது சீர்லையும் இரண்டாவது எழுத்து இப்பு. அப்போ இதற்கு பெயர் முற்று எதுகை.
அடுத்து எதுகை மோனை. இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நாம் அந்த சீர் இணை அப்படின்னா நம்பரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா இந்த எதுகை மோனையை நாம் ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம். ஏன்னா எதுகை ஒன்றாவது சீர்லையும் இரண்டாவது சீர்லையும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்துருந்துச்சுன்னா அதை சீர் எதுகைனும், ஒன்றாவது மற்றும் இரண்டாவது சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வந்துருந்துச்சுன்னா அதை சீர் இணை அல்லது இணை மோனைன்னு சொல்லிடலாம். அப்போ சீர் அப்படின்னு வந்துச்சுன்னா 1 2 அப்படின்னு நம்பர் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த நம்பர் 1 2 வந்துச்சுன்னா சீர். அதே மாதிரி பொழிப்பு அப்படின்னு சொன்னால் 1 3. அடுத்து ஒரு ஊ அப்படின்னு சொன்னால் 1 4. இது ஃபுல்லாமே இரண்டே இரண்டு சீர்கள் வச்சு வர்ற 3 காம்பினேஷன். அடுத்து கூளை மோனை, அதுதான் என்னதுன்னா 3 சீர்களை வச்சு வர்றதுல முதல் காம்பினேஷன். கூளை அப்படின்னா 1 2 3. அடுத்து மேற்கதுவாய் 1 3 4. அப்போ மேல்புறம் 2 நம்பர் ஒன்றா வந்திருக்கும். அப்போ இது பேர் மேற்கதுவாய். அடுத்து கீழ்கதுவாய் அப்படின்னா 1 2 4. அப்போ கீழ்ப்புறம் 2 நம்பர் சேர்ந்து வந்திருக்கும், அதில் மேற்புறம் 2 நம்பர் சேர்ந்து வந்திருக்கும். அடுத்து முற்றுமோனை. முற்றுனா எல்லா சீரும், அதாவது 4 சீர்லையுமே முதல் எழுத்தோ இரண்டாவது எழுத்தோ ஒன்றி வந்திருக்கும். அப்போ இந்த மாதிரி சீர், பொழிப்பு, ஒரு ஊ, கூளை, மேற்கதுவாய், கீழ்கதுவாய், முற்று, இதற்கெல்லாம் இந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னாலே நாம் ரொம்ப ஈஸியாக அது எந்த வகை எதுகை அல்லது எந்த வகை மோனை அப்படின்றத நம்ம ரொம்ப சுலபமாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து இயைபு தொடை. இயைபு தொடைக்கான எடுத்துக்காட்டு பாடல்: நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலை இல்லோம் ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை. இப்போ இந்த பாடலில் அஞ்சோம், இல்லோம், அல்லோம், அப்போ முதல் 3 அடிகளில் கடைசி எழுத்து இம். அப்போ இதற்கு பெயர் தான் இயைபு தொடை. அப்போ இயைபு தொடை அப்படின்றது எப்போ எப்போல்லாம் வரும் அப்படின்றத பார்த்துருவோம். இப்போ இயைபு தொடை ஒன்றுக்கு மேற்பட்ட அடிகளின் இறுதி எழுத்துக்கள் ஒன்றுதல். ஒன்றுக்கு மேற்பட்ட அடிகளின் இறுதி எழுத்துக்கள் ஒன்றுதல். அடுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட அடிகளின் இறுதி சொற்கள் ஒன்றுதல். ஒரு அடியில் உள்ள ஒன்றுக்கு மேற்பட்ட சீர்களின் இறுதி எழுத்துக்கள் ஒன்றுதல். அடுத்து ஒரு அடியில் வரும் இறுதி சொல் அந்த அடியில் வரும் இன்னொரு சீரிலாவது ஒன்றி வருதல். இந்த இது மூலமாக என்ன வரும்னா இயைபு தொடை வரும்.
இதுவரைக்கும் TNPSC Group 4 பொதுத்தமிழ் இலக்கணத்தில் எதுகை, மோனை, இயைபு டாபிக் பார்த்துக்கிட்டு இருந்தோம். TNPSC Group 4 எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் 3 டாப்பிக்கில் நாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். பொதுத்தமிழ், கணிதம், நடப்பு நிகழ்வுகள். பொதுத்தமிழ்லேருந்து கிட்டத்தட்ட 100 கேள்விகள், கணிதத்திலிருந்து 25 கேள்விகள் மற்றும் நடப்பு நிகழ்வுகள்ல இருந்து கிட்டத்தட்ட 8 முதல் 10 கேள்விகளுக்கு மேலே கேட்பாங்க. அப்போ இந்த 3 பகுதிகளிலிருந்து மட்டுமே கிட்டத்தட்ட 135 கேள்விகள் கேட்கிறதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 135 கேள்விகளில் நம்மளால் 120 மார்க்குக்கு மேலே எடுக்க முடிஞ்சுன்னா மீதி இருக்கிற 65 கொஸ்டினில் நம்மளால் 40 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணோம்னாலும் 160 கொஸ்டினுக்கு நம்மளால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். அதனால் கணக்கு மற்றும் நடப்பு நிகழ்வுகளில் நாம் அதிகமாக கவனம் செலுத்தணும். மீண்டும் அடுத்த வாரம் TNPSC Group 4 கணிதம் மற்றும் நடப்பு நிகழ்வுகள் பற்றி பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Onlinemania. நன்றி, வணக்கம்.